நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்றும் எம் பெருமான் முருகப்பெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து உடனே பார்த்துக்கோங்க. லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா சனி பகவானினுடைய வக்ரகால பெயர்ச்சி இந்த மாதம் ஆரம்பிக்குதுங்க. ஜூலை மாதம்லேருந்து பதிமூணு தொடங்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நான்கு கால மாதங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது? என்னம்மா எடுத்த உடனே ராஜபோகம்னு சொல்கிறீங்க? நல்லா பாருங்க, இதில் ஒரு ஸ்பெஷலான பலனை வந்து நம்ம கொடுக்குறோங்க. யாருமே கொடுக்காத பலனை நம்ம கொடுக்குறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாரோட ஜாதகத்தில் யோகமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ பதிவை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்துக்கு காரகன், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்திற்கு காரகர், நம்மோட ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்கலாங்க. மகர ராசி அன்பர்களே, பொதுவாகவே மகர ராசி அப்படின்னாவே கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்பவுமே சரி, மகர ராசிக்காரர்களை பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. எதுலையுமே நல்ல கடுமையாக உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க ஒன் ஒருத்தர் வேலையை ஒப்படைச்சு பாருங்க, அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்கணுங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி இந்த மகரம் தாங்க. பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் நல்ல திறமையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் அதிகமாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க.
எந்த ஒரு விஷயத்துலையும் தன்மானம், தைரியம், நீதி, நேர்மை பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு குணம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்குங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த கிரக பெயர்ச்சி தான் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி. கண்டிப்பாக இந்த மகர ராசிக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆகிறாரு, உங்களுக்கு கெடுக்க போகிறாரு, அப்படி இப்படிம்பாங்க. உங்களை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நிம்மதியாக இருக்கலாம். இனிமேல் நிறைய பேர் எப்படி நிம்மதியாக இருங்க, வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய நேரம் வருதுங்க. கரெக்டாக மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் வந்து வெற்றி நிச்சயம். ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாக வரும். எப்படி வெற்றி பாதை அப்படி பார்ப்பீங்க அப்படின்னா இனிமேல் தோல்விங்கிற விஷயமே வராதுங்க. ஏன்னா சில பேர் மகர ராசிக்காரங்க ஏழரை சனி முடிஞ்சும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து வந்துட்டே இருக்குது நிறைய பேருக்கு. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, யார் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ வருமானத்தை பொருளாதாரத்தில் பிரேக் கொடுத்துட்டாருங்க. கேளுங்க, சும்மா கேட்டு பாருங்கள். வருமானத்துலேயும் இன்கம்லேயும் அம்மாவுடைய உடம்புலையும் இல்லை அப்பாவுடைய உடம்புலையும் ஏதாவது மருத்துவ சிக்கல் வந்துச்சான்னு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இல்லை எனக்கு ஒரு வழக்கு பிரச்சனை ஓடுது, பண பிரச்சனை நிறைய இருக்குது, வேலை உத்தியோகத்தில் ஆளே கிடைக்கல, வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலை இன்னும் அமையவே இல்லை, வாழ்க்கையில் கிடைக்கல அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக வந்திருக்குங்க. வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்லை வேலையே மாற்றலாம் அப்படிங்கிற பிளான் வந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கல்வியில் ஒரு தடையை கொடுத்துருப்பாரு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யார் ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லையோ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சான்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக ஆமான்னு தான் சொல்லுவாங்க. குடும்பத்தில், வருமானத்தில், வேலை தொழிலில், உத்தியோகத்தில் ஒரு தடையை பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. படிப்பு கல்வியும் சரியாகவே அமைஞ்சிருக்காது, தொழில் உத்தியோகம் சரியாக அமையலை, எல்லாமே தாமதப்படுத்திட்டாரு. நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே வந்து தடையை கண்டிப்பாக பார்த்தது யாருன்னா நீங்கள் மட்டும்தாங்க. கஷ்டம் யாருக்கு தான் இல்லாமல் இருக்குது? கஷ்டம்னே சொல்ல முடியாத, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு தலைக்கு மேலே பிரச்சனைங்க, நிறைய பிரச்சனை. கேட்டால் அனுபவத்தை சொல்லுவாங்க. பாருங்கள், சும்மா கேட்டு பாருங்கள் மகர ராசிக்கிட்ட.
எத்தனை விஷயம் சொல்லுவாங்க, எதை எடுத்தாலுமே அது சரியா இல்லை, இன்னும் எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கே போனது மகரம். இனிமே எது வந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கான டைமிங் வந்து பக்காவாக இருக்குது. அது சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கட்டும். இப்போ ஜாதகத்தில் பாருங்கள், நீங்கள் பயங்கரமான வெற்றியை வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா குருவும் சனியும் நல்லா இருந்தால் ரெண்டு ரெண்டு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையே மாற்றி விட்டுருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வரும். கர்மா இல்லாத இந்த கலியுகத்தில் யாருமே பிறக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்குது. அது எப்போ வேலை செய்யும்னா அந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக வேலை செய்யும். அதுக்கு தான் பரிகாரம். நம்மோட முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் பரிகாரத்தை கொடுத்தாங்க. கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா இனிமேல் வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு. நீங்கள் பார்க்கணும், தோல்வியே பார்க்கக்கூடாது. ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நிதானமாக பயணிங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஜெயிக்க பிறந்தது நீங்கள். ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சம். நீங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா முதல் பலனை பாருங்கள். அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? மகர ராசி தான். இப்போ பாருங்கள், வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. ஏன் வருமானத்தை பெருக்கி கொடுப்பாருன்னு பாருங்கள். அந்த வார்த்தையை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? குரு பகவான் சனி பகவான் கால இடத்திலிருந்து நேராக ஆறாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? குரு பகவான் சுயசாரம் வாங்கி பார்க்குறாரு. குருவோட வீட்டில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அப்போ குருவும் சனியும் குரு மாதிரி வேலை செய்யும் சாரந்தாங்க இங்கே பேசும். அப்போது வருமானம் பொருளாதாரம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் எங்கப்பா அஞ்சாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து அடுத்தது வந்து பனிரெண்டாம் இடத்தை பார்த்தா கண்டிப்பாக வருமானம் இன்கம் வந்து ஒரு சூப்பரான யோகம் இருக்குங்க. கடனை அடைச்சிருவீங்க. பார்த்துக்கங்க. எத் எத்தனை இடத்துல லோன் எடுத்து வாங்கி வச்சுருக்கீங்க, அந்த லோன் எல்லாமே நீங்கள் கட்ட போகிறீங்க. பகையே இருக்காது, எதிரி இருக்காது, எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. இப்போ வீட்டு லோனோ, இந்த வீடு கட்டுறதோ, இல்லை இடம் வாங்குறதோ, இல்லை அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதாவது ஒரு வில்லங்கமோ சரியாகுங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. சொத்து பிரச்சனை சரியாயிருச்சு. வீடு, இடம், பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பக்காவாக இருக்குங்க. தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. மகர ராசி விடவே கூடாது. சொந்தமாக வீடோ இடமோ பூமியோ இப்போ வாங்கணும். அவருடைய பார்வை படுறதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, மூணாம் இடத்தை, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தது பனிரெண்டாம் பாவத்தில் ஒரு சுப செலவை நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. குரு பகவானும் பாருங்க, ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பனிரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ வீடோ இடமோ பூமியோ சொத்தோ வாங்க ஒரு யோகம் இருக்குது. ஜாதகத்தில் தசாபுத்தினால தான் இப்போ வந்து இது நடக்குதுங்க. எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிடுவீங்க.
இப்போ திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்குதுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சரியாயிரும். குழந்தை பாக்கியம் நிறைவு கிடைச்சிரும். ஏன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு சனி பகவான். மூன்றாம் பார்வையை வந்து பார்க்குறாரு, சிறப்பு பார்வை குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குழந்தை பாக்கியம் வந்து நிறைவடையுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும். இப்போ எழுதுங்க அரசாங்க எக்ஸாம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது அரசாங்க வேலை எழுதுன ஆசை இருக்கா? இல்லை ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக எழுதுங்க. இப்போ எல்லா எக்ஸாமும் பாஸ் பண்ணிடுவீங்க. எப்படி பார்த்தாலும் சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்தை தொற்றுவார், நேராக ரெண்டாம் இடத்தை பார்த்துருவார். கண்டிப்பாக அரசாங்க வேலை வந்து கிடச்சிருங்க. கண்டிப்பாக அது வந்து வரும். அவர் மேக்சிமம் உங்களுக்கு வந்து இந்த இந்த சனிப்பெயர்ச்சி முடியறதுக்கு உள்ள ஏதாவது ஒரு வேலையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாரு. நீங்கள் கண்டிப்பாக அரசு வேலை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளியூர் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய உங்களுக்கு இருக்குங்க.